சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
சொன்ன இல்ல, திரும்ப தொடுவா, அப்ப இறங்குறேன்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
கேளுங்க கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
திரும்ப தொட்டுட்டான், இறங்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அபிராமியே தாலாட்டும் சாமியே
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு.
நானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. அப்படியே பேசணுமா? என்ன என்ன இயல?
மதுரை மணின்னு சொல்லுவாங்களே, அதுதானே நீங்க?
மதுரை மீசை மணி, கரெக்டா நேம சொல்லு.
மதுரை மீச மணி, பசங்களுக்கு மணிங்கிறதெல்லாம் இங்க பேச வரல.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்னவோ பெரிய இது மாதிரி ஆட்டிக்கிட்டு அலப்பிக்கிட்டு வந்தா பார்த்தா எல்லாம் விக்கு, ஒரு மயிரும் இல்ல உள்ள.
விக்கி அதை பிடிச்சி நக்கு நீ.
ஓ my God.
இப்ப எல்லாத்தையும் ஆட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க.
எல்லாமே பண்ணிருக்கேமா.
என்ன பண்ணிருக்கீங்க?
இப்ப நீ வரையா உனக்கு பண்ணவா? ஒழுக்கமா பேசினா நான் ஒழுக்கமா பேசுவேன், வழுக்கடா பேசினா நான் வலிக்கு வலிக்கு பேசி பாத்துக்க. ஏதோ போது பொம்பளை புள்ள நம்ம ஒரு அமைதியா பேசி பார்த்தா.
நான் சொன்னா உங்ககிட்ட, நான் பொம்பளை புள்ள, என்கிட்ட அடக்கொடக்கமா பேசுன்னு நான் சொன்னேன் உங்ககிட்ட?
அப்ப நீ ஆம்பளையா? ஏய் வாமா கட்டி பிடிக்குமா.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
வந்தோடனே ஏறுற அப்படியே.
அவன் ஏறுறான், ஏறிட்டு அங்க கிளு கிளுன்னு தான் இருக்கேன்.
வருவாங்க ஒருத்தர் புரிஞ்சுக்க, என்ன தாண்டி ஒருத்தர்.
எனக்கு குண்டாக்குற பசங்க தான் ரொம்ப பிடிக்கும். அழகா இருப்பானுங்க, கொழு கொழுன்னு, கண்ணு நல்லா புசு புசுன்னு இருக்கும். ரசிப்பா குண்டா இருந்தா. குண்டா இருக்கிற பசங்க தான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
இருக்கு, அழகா. பரவாயில்ல, கட்டியும் பிடிக்கும். மேல பிடி பார்த்தா மெத்து மெத்துன்னு இருக்கும். ஆமா.
ஏ முட்டா பல, ஏ மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா.
அக்கா தம்பி சாங் பண்ணுடா தம்பி, பண்ணிடலாம் அக்கா. அத்தை சாங் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏய் என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு? ஆ? ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
குழந்தை மாதிரி நான்
பார்த்தா அப்படி
பார்த்தா குழந்தை கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறீங்களா?
உம்மால.
எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன பண்ணணும்?
கிஸ்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
வேர்ல்ட்லேயே செகண்ட் ஆர்டிஸ்ட் திங் இவங்களும் உங்க பிளாக் சாரி தான்.
Thank you, thank you.
First என்ன தெரியுமா?
First
you without the black saree.
அட வெக்கம் கட்டுவீங்களா? 7 மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
செருப்பு பிஞ்சு போச்சுன்னா அத தச்சி போடுற ஈத்தர நான் இல்ல, புதுசா மாத்துறவ. என்ன பொறுத்த வரைக்கும் சத்து இல்லாத ஆம்பளையோட கூட நான் வாழ்ந்துருவேன். ஆனா சொத்து இல்லாத ஆம்பளைக்கு
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
அப்போ நான் செத்துட்டேன்னு நினைச்சுதான் வந்தீங்களா?
என்ன இதெல்லாம்? என்னடி இதெல்லாம்?
என் புருஷன் ஒண்ணு நினைச்சா அது நடந்தே தீரணும்.
அடங்கொம்மால.
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேனே, என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டானே.
என்ன என்னையே பாத்துட்டே இருக்கேன் நான் அவ்வளவு அழகா இருக்கேன்.
இல்ல இவ்வளவு கேவலமா கூட மூஞ்சி இருக்குமான்னு பாத்துட்டு இருக்கேன்.
உனக்கு என்னைக்குமே நான் தான், எனக்கு என்னைக்குமே நீதான். இத உன் ஆண்டவனால கூட மாத்த முடியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ்ல யாருன்னு தெரியல ரெட் கலர் சாரி கட்டிடி ப்ளீஸ் அப்படின்னு போட்டிருந்தீங்க. ஓகே, கமெண்ட்ஸ் ஓகே, ஆனா கொஞ்சம் டீசெண்டா கமெண்ட் பண்ணலாமே. சரி, நீங்க சொன்ன பேச்சையை கேட்டு நான் வந்து ரெட் கலர் சாரி கட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்கு கடை.